Siragadikka Aasai சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம muthu சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறாராட்டுக்கு ஒரு ஸ்டோரு, ஒரு கடையை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கடைக்கும் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த கடையை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. ஃபைனலாக அந்த கடையையும் வாங்கிடலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிடுறாங்க. இப்போ அதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடைக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிறது தான் போய்கிட்டு இருக்கு, டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. நம்ம மனோஜும் சரி ரோகிணியும் சரி விஜயா பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா பேரை வச்சதுனால தான் பார்லரும் போயிடுச்சு, அதே மாதிரி வந்து பூக்கடையும் போயிடுச்சு, அதனால் அந்த பேர் ராசியே இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அவங்களுக்கே தெரியாமல் நம்ம muthu எப்படியோ ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் muthu போயிட்டு ரோகிணிக்கிட்டேயும் நம்ம மனோஜுக்கிட்டையும் கடைக்கு என்ன பேர் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, அம்மா பேர் தான் வைக்கணும் அப்படின்னு muthu சொல்கிறாப்புல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இல்லை முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆடியோவை போட்டு காமிக்கிறாங்க. ஸோ இப்போ வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஆடியோவை வச்சு மனோஜையும் நம்ம ரோகிணியும் muthu பிளாக்மெயில் பண்ண போகிறாரு. அதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பாருங்கள்.